நீங்கள் காண்பது இலங்கை நகரில் அமைந்துள்ள, இலங்கை மாகாணத்தில் அமைந்துள்ள நுவரெலியா மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த, அதாவது கதிர்காமம் செல்லும் மகை மலைகளுக்கு நடுவில் இது பெரிய ஒரு நீர்வீழ்ச்சி. இந்த நீர்வீழ்ச்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மலைத்தொடர், இந்த மலைத்தொடர் பாருங்கள். முன்ன நான் சொன்ன பாருங்கள், இந்த மாதிரி பச்சை பச்சையேன்னு எங்கே பார்த்தாலே வந்து இதுக்கு தான். இந்த மலைத்தொடரில் வந்து பார்க்குறோம். அங்கேருந்து ஆரம்பித்து மேலே பாருங்க, மலை மேல் மலை முகட்டிலேருந்து அப்படியே பாமாகி பால் பால் ஓடுற மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்க, பூரா ஃபாரினர்ஸும் இந்த நாட்டில் இங்கே டூரிசம் தான் மெயினாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேறு யாரும் பெரிய ஒரு லெவலில் ஒன்றும் தெரியல. இந்த நீர்வீழ்ச்சி ஒரு அருமையான நீர்வீழ்ச்சி. நம்ம ஆளுங்களாக இருந்தால் கரெக்டாக சட்டை கழட்டிட்டு போய் நின்று குளிப்பான். இங்கே ஏதோ ஜனங்கள் சும்மா வாங்கி வேடிக்கை பார்க்குறவங்களோடு நிற்கிறாங்க. அந்த அந்த மேலே வந்து பாருங்க, அங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே பாலை வந்து மேலே ஊற்றினா ஏத மாதிரி போகுன்றாங்க பாருங்க. அதே இதில் தான் இருக்குது மலைத்தொடர். இந்த மலைத்தொடரை நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம இதில் மேற்கு தொடர்ச்சி மலை எப்படி அமைஞ்சிருக்குதோ அந்த மாதிரி இந்த சிலோனில் இந்த பெரிய மலைத்தொடர் இருக்குது. இந்த மலைத்தொடரை வந்து நான் முன்ன ஒரு வீடியோவிலேயே போட்டேன் பாருங்கள். அந்த தண்ணி இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து இந்த மலைகளுக்கு நடுவில் இந்த பள்ளத்தாக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பள்ளத்தாக்கை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த தண்ணி அப்படியே இந்த பள்ளத்தாக்கு நடுவாக போய் அங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்கும். இதுக்கு இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இதுக்கு ஒரு அடைமொழி வச்சுருக்கிறான். யாரா சொன்னவங்க தெரியுன்றதுனால இந்த ராவண அருவி ஆனால் இதுக்கு ஒரு பேரை வச்சுருக்கிறாங்க.
இவ்வளோ பெரிய மலைத்தொடர். உண்மையிலே சொல்கிறேன், இந்த பச்சை பசேல்னு இருக்கிற ஒரு ஒரு அருவி.